ஆரத்தி சாய்பாபா நல்ல ஆரத்தி செய்கிறோம். தரிசனம்
தந்து அருள்வீரே, தரிசனம் கண்டு மகிழ்வோமே. ஆரத்தி சாய்பாபா. கால்களின் தூசியே வழிகாட்டி கருணை காட்டிடும் ஸ்ரீரங்கா, காமனை எரித்ததும் நீரே, கருணை காட்டி எமக்கருள் வீரே, எமக்கருள் வீரே. ஆரத்தி சாய்பாபா. கருணையின் உருவே சாய்பாபா, எங்கள் செயல்களுக்கு ஏற்ப அனுபவங்களை தந்து ஆதரிக்கும் பாபா, அருள் தருவீரே, அருள் தருவீரே. ஆரத்தி சாய்பாபா. கலியுகம் தனிலே அவதாரநாதா, சற்குண பிரம்மம் சாய்பாபா, திசைகள் நான்கை ஆடையாய் கொண்ட திகம்பரேஸ்வரா தத்தாவதாரா ஆரத்தி சாய்பாபா. வியாழக்கிழமை தோறும் ஆலயம் வந்து சம்சார பந்தம் மறவே நீங்கிட அருள் தந்தாய் தயபர சத்குருநாதா, ஆனந்தம் தந்தாய் குருநாதா. ஆரத்தி சாய்பாபா. குறைவற்ற செல்வமே உம் திருவடி சேவை, அதுவே நீங்காத செல்வம், அதுவே நீங்காதிருக்க அருள் புரிவீரே, அகமகிழ்ந்திட நலம் தருவீரே. ஆரத்தி சாய்பாபா. சாதக பறவை என்ற மாதவனை உமக்கு ஆத்ம சுகம் என்ற அற்புத நீரை ஊட்டுகிறோம், ஊட்டுகிறோம், எமக்கு உறுதி மொழி தந்து காத்தருள்வீரே. ஆரத்தி சாய்பாபா நல்ல ஆரத்தி செய்கிறோம். தரிசனம் தந்து அருள்வீரே, தரிசனம் கண்டு மகிழ்வோமே. ஆரத்தி சாய்பாபா.